பேர் அந்த அனுபவத்தில் இருந்தாங்க. ஆனா உங்க தலைமுறைக்கு மட்டும் வேற சிக்கல் இருக்கு. நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு பெரியவர்கள் சொல்லுகிற அறிவுரை பொருந்துவதே இல்லை பல நேரத்தில். ரைட்டா? ஏன்னா டிஜிட்டல் வேர்ல்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. You guys are born with silver spoon மாதிரி you guys are born with technology. பிறக்கும் போதே இங்க இருக்கக்கூடிய எல்லா சோசியல் மீடியாவையும் கையில தூக்கிக்கிட்டு பிறந்தவனுங்க நீங்கெல்லாம். பிறக்கும் போதே கையில கம்ப்யூட்டர் தூக்கிக்கிட்டு இன்டர்நெட்டை தூக்கிட்டு பிறந்தவங்க நீங்க. அவங்களுக்கு இன்டர்நெட்ல அதிகபட்சமா என்ன தெரியும்? இங்க இருக்க அமெரிக்கால கூடிய தங்கச்சிட்ட போன்ல பேசலாம், காசே இல்லாம பேசலாமாம்ல அப்படின்னு அதிகபட்சம் அவ்வளவுதான் தெரியும். அப்ப அவர்களுக்கு உங்களை வழிநடத்துவதற்கான போதிய அறிவியல் போதாம இருக்கு. இதுக்கு முந்தின ஜென்ரேஷனுக்கு என்ன இருக்கு, அது குறித்த ஒரு பயம் தான் இருக்கு. அதனால நீங்க போன் எடுத்தாலே பயப்படுறாங்க, நீங்க கம்ப்யூட்டர் கூட உட்காந்தாலே பயப்படுறாங்க, அது ஏதாவது நீங்க பண்ணுனீங்க அதுல தப்பு தண்டாவான விஷயம் இருக்குது அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. முன்னால பிசிக்கல் வேர்ல்டுல தப்பு தண்டாவானதுன்னா அவங்க கண்ணுக்கும் தெரியும், சோசியல்ல இன்னைக்கு தெரியாது, டிஜிட்டல் வேர்ல்டுல தெரியுமா என்ன? அப்ப பெரியவர்கள் சொல்லி உங்களை வழிநடத்தவே முடியாத ஒரு பெரும் சிக்கல் இந்த தலைமுறைக்கு இருக்கு. அவங்களால கரெக்டா தம்பி இதுல பேரண்ட்டை லாக் போட்டுக்க, இந்த சைட்டை நீ பார்க்காத, இது உன்னை இங்க இழுத்துட்டு போகும், உடனே இதை பிளாக் பண்ணு, இதுல இந்த கைடன்ஸை போட்டுக்க, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணாதன்னு சொல்ல முடியுமா என்ன அவங்களால? அவங்களுக்கே தான் தெரியாது. அவங்க ஒரு பத்தாம் பொதுவாக போனை பிடுங்கி வைக்க தான் தெரியும், வேற ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது. அப்போ நமக்கு கோவம் வரும். நான் இதனுடைய சிலபஸ் வந்திருக்குது, எனக்கு வாட்ஸ்அப் வழியாக பாடம் நடக்குது, இன்னைக்கு ஜூம் கால் மீட்டிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க, கூகுள் மீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க, இவனுங்க என்ன புரியாத ஆளா இருக்கானுங்க, பழங்கஞ்சியா இருக்கானுங்க, அன்னோன் ட்ரைபா இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கோபம் இருக்கிறது. மோஸ்ட் அன்பார்ச்சுனேட் திங் என்னன்னு கேட்டால், அவர்கள் வாழ்ந்த உலகமும் உங்கள் வாழ்ந்த உலகமும் இருவேறு துருவங்கள். அவங்களுக்கு அதிகபட்சம் செல்போன் தான். ஐயோ கையில் இருக்க போன்லேருந்தே பேச முடியுமா, ஒயர் இல்லாத போனா அடே அப்பா அப்படிமா. உங்களுக்குலாம் சில விஷயம்லாம் தெரியாது, சுவாரஸ்யமா இருக்கும். இதெல்லாம் மியூசியம்ல இருக்கு. முன்னாலெல்லாம் ஃபோனே ரொம்ப ரேர் தான். ஒரே ஒருத்தவங்க வீட்டில் தான் ஃபோன்லாம் இருக்கும். சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவங்க வீடு பேர் என்ன தெரியுமா, ஃபோன்காரங்க வீடு அப்படிம்பாங்க. அந்த ஃபோனை வந்து ஒரு வயலட் துணி மேலே வச்சிருப்பாங்க, அது மேலே ஒரு வயலட் துணி போட்டு மூடி இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த ஃபோனை துடைக்கிறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு 10 பேர் வருவாங்க. ஃபோனை எப்படி துடைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு 10 பேர் வருவாங்க. அவங்க எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஆயில் வச்சிருப்பாங்க. அந்த ஆயில் எங்கேயுமே கிடைக்காது. ஃபோனுக்கே இவ்வளவு பெரிய வீட்டை பண்ணலாம். இப்போ அந்த ஃபோனு மேலே தான் படுத்தே தூங்குறீங்க. போகிற இடத்துக்குலாம் ஃபோன் வரும் அப்படின்னு எவனும் ஒரு நாள் நம்பவே இல்லை. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் யாராவது அப்போல்லாம் ஜோக் என்ன தெரியுமா, இங்கேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாங்க, ஃபோனை போட்டு யாருன்னு சொல்லு அப்படிம்பாங்க. இருக்கிறதுலே கடுப்பான கேள்வி அதுதான். அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீ முட்டாளா, ஃபோனில் என்ன மூஞ்சியா தெரியுது அப்படிம்பாங்க. 15 வருஷத்துக்கு முன்னால் சொன்ன ஜோக்கு இப்போ ஜோக்கே இல்லை. இப்போல்லாம் மூஞ்சி தெரியுதுல, நீ எங்கே இருக்கேன்னு கேட்டால் டபக்குன்னு வீடியோ கால் போட்ட வேண்டியதானே. அப்பா ஆஃபீஸில் இருக்கேன், ஆமாம் வீடியோ காலில் வா, நீ ஆஃபீஸ்லாம் இருக்கா நான் செக் பண்ணுறேன். அப்போது அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி உங்களுக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி எக்கச்சக்கம். அப்போ அவங்களால உங்களை கைட் பண்ணவே முடியாதுங்கிறதா உண்மை. அவங்களால உங்க ஃபோனை பிடுங்கி தான் வைக்க முடியும், இதுக்குள்ள நீ போகாதுன்னு தான் சொல்ல முடியும். அப்ப இந்த காலத்திற்கு ஏற்ற விதிமுறைகளை வகுத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஒரு ஃபோனை நான் எவ்வளவு நேரம் பார்க்கணுங்கிற முடிவை நீங்க தான் எடுக்கணும். அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்கு இந்த டெக்னாலஜி வச்சிருக்கோமா, நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த டெக்னாலஜி வச்சிருக்கோமா, நீங்க தான் முடிவு எடுக்கணும். What is the meaning of the device to you?
அந்த ஃபோன் அந்த மீனிங் என்ன உங்களுக்குங்கிறதா இன்னைக்கு முக்கியம். இன்னைக்கு ஃபோன் வழியா என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? படம் பார்க்கலாம், ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு கண்டென்ட் பார்க்கலாம், ஃபன்னாக ஏதோ ஒன்று பார்க்கலாம், மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கலாம், பாடம் நடத்துறதை பார்க்கலாம், படித்த விஷயத்தை பார்க்கலாம், பிடிச்ச விஷயத்தை பார்க்கலாம். What is the meaning of this device to you? எனக்கு இந்த கருவியினுடைய நோக்கம் உங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ண. ஏன்னா அம்மா அப்பாவால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கான ஒழுக்க கோடுகளை, உங்களுக்கான டிசிப்ளினரி லைன்ஸை நீங்கள் தான் இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா time is important, again time is money. அப்போ இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும், நீங்க தான் உங்களுக்கான கோடுகளை வகுக்கணும், நீங்க தான் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல போறீங்க. இதற்கு முந்தைய தலைமுறையால் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டை நீங்க எப்படி பயன்படுத்தணும் சரியாக சொல்லவே முடியாது. அப்ப அதற்கான விதிமுறைகளை வகுத்துக்கொண்டு அதை செய்ய வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில தான் இருக்கு. ரைட்டா? ஸோ நான் சொன்ன இந்த நாலு விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருங்க. Again and again I just wanted to tell you people from the beginning. Point number 1, understand your priority. எதற்காக இங்கே வந்திருக்கிறோம், இந்த காலகட்டத்துடைய தேவை என்ன, what is the importance of now, இந்த நிமிடத்துடைய அவசியம் என்னன்னு புரிஞ்சுக்கங்க. இந்த நிமிடத்துடைய அவசியத்தை புரிந்து கொண்டு அதை சரியாக நீங்கள் செய்கிற பட்சத்தில் நாளைய நிமிடங்கள் உங்கள் கைக்குள் தானாக வந்து உட்காரும். மூணாவது, உங்க ஃபோக்கஸ் அடிவாங்கிறதுக்கான முக்கியமான காரணம் உங்களுடைய ஹார்ட் டிஸ்க்ல தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாத்தையும் தூக்கி போட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் சரியா வச்சுக்கோங்க. நாலாவது முக்கியமான விஷயம், உங்கள் ஆழ்மனதுக்கு நீங்கள் யாராக வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிடுங்கள். அதை தெளிவாக அந்த ஆழ்மனதுக்கிட்ட சொல்லிங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்கிறது அது உங்களை நகர்த்திக்கிட்டே போகும். அஞ்சாவது, பொறுப்போடு இருப்பது எரிச்சலாக இருக்கிறது என்ற புத்தியிலிருந்து வெளியே வாருங்க. Because பொறுப்போடு இருப்பதான் மகிழ்ச்சி. Commitment is a charm of life understand பண்றப்ப உங்களுக்கு எல்லா படிக்கட்டுகளும் வாழ்க்கையில் சூப்பராக இருக்கும். ஆறாவது, உலகம் முழுக்க பிள்ளைகள் படித்தாலும் இந்தியாவில் பிள்ளைகள் படிப்பது என்பது தியாகத்திலிருந்து வளர்கிறது. அந்த தியாகத்திற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் படிப்பு என்பது உங்களுடையது மட்டுமல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏழாவது, வாழ்க்கையில சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ்லாம் இருக்கும், அதை சின்ன வயசுல ஃபேஸ் பண்ணுங்க, தப்பு இல்லை. இன்னைக்கு நீங்க டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயமும் தெளிவாக ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காந்துரும். எட்டாவது, சில மனிதர்கள் அந்தந்த காலகட்டத்தில் யாராலும் போற்றப்பட மாட்டார்கள். அப்பாக்களும் நம்முடைய ஆசிரியர்களும் அப்படித்தான். அந்த மனிதர்களை உங்களால் தயவு செய்து புரிந்து கொள்ள முடியும் என்றால் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒன்பதாவது, எதிர்காலம் பற்றின கவலைகளை விட ரொம்ப முக்கியமானது நிகழ்காலம் குறித்த புரிதல்கள் தான். இன்னைக்கு எப்படி இருக்கணுங்கிற புரிதல் மட்டும் உங்களுக்கு இருந்துருச்சுன்னா வாழ்க்கை அற்புதமானதாக இருக்கும். பத்தாவது, காலை நேரத்தை மிகச்சரியான விஷயத்தோடு ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒப்படைத்துக் கொள்ளுகிற போது இந்த வாழ்க்கை சுபிட்சமாக உங்களுக்கு இருக்கும். நான் எப்போதுமே மாணவர்களை பார்க்குறப்ப ஒன்னே ஒன்று மட்டும் தான் நினைப்பேன், நான் விட்டதெல்லாம் என் தம்பிக்கு தங்கச்சிங்க பிடிச்சிருவாங்க. நான் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பேசுறப்ப நான் கூட வந்து ஒரு 4 ஜோக்கெல்லாம் சொல்லிட்டு உங்கள்கிட்ட கைத்தட்டெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் தொண்டை தண்ணி வத்த வத்த வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி குடிச்சுக்கிட்டே எதுக்கு இத்தனை விஷயத்த சொல்ல ட்ரை பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க நீங்க பிடிச்சிருவீங்க நான் நம்புறேன். நான் எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணணும் அதெல்லாம் நீங்க பிடிச்சிருவீங்க நான் நம்புறேன். இந்த பசங்க தான் எதிர்காலத்தை காப்பாத்துவான், தூக்கி நிறுத்துவான்னு நான் நம்புறேன். என்னைய தாண்டி இவனுங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க நான் நம்புறேன். கஷ்டப்படுறவங்க இவங்க தான் கை தூக்கி விடுவாங்க நான் நம்புறேன். என் நம்பிக்கை உங்களுக்கு உங்க மேல இருக்கான்னு பாருங்க. நான் உங்க மேல வச்சிருக்க மரியாதை உங்களுக்கு உங்க மேல இருக்கான்னு பாருங்க. இந்த ஒட்டுமொத்த சமூகத்துடைய விழுதுகள் நீங்கள், இந்த ஒட்டுமொத்த சமூகத்துடைய செய்தி நீங்கள், இந்த சமூகத்தில் நாங்க ஜெயிச்சதுக்கான குறியீடு நீங்கள், இத்தனை ஆண்டுகளாக இந்த குடும்பங்கள் கஷ்டப்பட்டதுக்கான அடையாளம் நீங்கள். எதிர்காலத்தில் உலக நாடுகள் எல்லாம் எங்களை எப்படி பார்க்கிறப்ப அடங்குடான்னு சொல்றதுக்கு நாங்க வச்சிருக்கக்கூடிய சிங்க குட்டிகள் நீங்கள். நீங்க தான் எங்களுக்கு எல்லாம்.
It's not come from our own money. உங்களை அவர் எந்த வேலையும் பார்க்க விடலை. என் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய இந்த ரெண்டு ஜீவன்களுக்காக படிக்க வேண்டிய படிப்பு பெரும் படிப்பு. முன்னாலாம் இப்படிலாம் படிக்க வைக்க கிடையாது. அவங்க வாட்டு படிப்பாங்க, அவ்வளவுதான். உங்க சேர்மன் கூட, உங்க தாளாளர் கூட அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சாங்க அப்படின்னு சொன்னார். 200 ரூபாய் மாசம் தர்மலம் தருவாங்க. ஒரு மாசம் முழுக்க டியூஷன் சென்டர்ல வேலை பார்ப்போம், வெறும் டீயை மட்டும் குடிச்சுக்கிட்டு அப்படி படிச்சு மேலே வந்தோம். அப்படியெல்லாம் கூட உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்துவிட்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று காத்திருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டும் நீங்கள் படிக்க வேண்டும். அதோட இந்த படிப்பு என்பது உங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கானது. You are resource of the society. இந்த கூட்டத்துக்குள்ளே தான் யாரோ பெரிய சயின்டிஸ்ட் வரப்போறான். இந்த கூட்டத்துக்குள்ளே தான் இந்தியாவுக்கு தேவைப்படக்கூடிய அணுசக்தி விஞ்ஞானத்தை கொண்டு வரப்போற யாரோ ஒரு பையன் வரப்போறான். இந்த கூட்டத்துக்குள்ளே தான் அடுத்த தோனி வரப்போறான், அடுத்த கோலி வரப்போறான். இந்த கூட்டத்துக்குள்ளே தான் அடுத்த மிகப்பெரிய அறிவியலாளர் வரப்போறான். இந்த கூட்டத்திலே தான் பெரிய அரசியல்வாதி வரப்போறான். அதுதான் நீங்க. You are the resource. Brain is our strength. Brain is our strength. உலகம் முழுக்க இந்தியா ஏன் பார்த்து பயப்படுது? அது ஒன்னே காரணம் தான் பயப்படுது. பூரா பயலுக்கு மூளை அப்படி மூளைடா. அதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க தான் பிரச்சனை. கத்தியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? எவனையா குத்த போறீங்களா? வேட்டைக்காரன் கத்திக்கு தோட்டக்காரன் கத்திக்கு வித்தியாசம் இருக்கு அப்படிம்பாங்க. ரெண்டு கத்தி தான். ஒரு கத்தி ஒன்னு அடிச்சு கொன்னுடும். வேட்டைக்காரன் கத்தி என்ன பண்ணும்? குத்தி கொல்லும். தோட்டக்காரன் கத்தி என்ன பண்ணும்? வெட்டும். ஏன்? திரும்ப வளரணுங்கிறதுக்காக. இந்த கத்தியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த மூளையை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த அறிவை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? What is your priority? இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் யாரோ ஒருத்தனுக்காக ஒரு டயத்தை வேஸ்ட் பண்ண போறீங்களா? இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு வெறும் சந்தோஷமாக பாட்டுகளுக்கும் கூத்துகளுக்கு மட்டும் முடிச்சுட்டு போக போறீங்களா? இந்த எனர்ஜி ஆக்கப்பூர்வமான திசையில செலுத்த போறீங்களா? That's a million dollar question that I'm putting forward before you people. இதுதான் உங்க முன்னால் வைக்கிற கேள்வி. இந்த எனர்ஜி நீங்க எதுக்காக பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறதா. எல்லாருக்கும் ஒரே எனர்ஜி தானே இருக்கே. இந்த எனர்ஜி எங்கெல்லாம் டைலூட் பண்ண போறீங்க? Save your energy, save your time. Don't worry. பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, ஃபியூச்சரை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நிமிஷத்தை மிக சரியாக செய்யணுங்கிற உத்வேகம் உங்களுக்குள் இருக்கும் என்றால் போதும். Be a better version of yourself. நமக்கெல்லாம் நம்ம மேல ஏன் கோவம் வருது? நமக்கு இந்த சமூகத்திலே பல்வேறு விஷயங்கள் மேல கோவம் வருதுல. அப்பா மேல கோவம் வருது, வாத்தியார் மேல கோவம் வருது, பள்ளிக்கூடம் மேல கோவம் வருது, எல்லாத்து மேல ஏன் கடுப்பு வருது அப்படின்னா அவங்க மேல நம்ம கோவம் இல்லை, நமக்கு கோவம் நம்ம மேல தான். நாம இப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம், அப்படி இருக்க முடியல, அதான் பிரச்சனை இல்லையா? We are trying to be a better version of ourselves. 2.0, Subramani 2.0, Kumaresan 2.0, Manoj Kumar 2.0 இருக்கும்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனா நீங்க நினைச்சபடி நீங்க இருக்கீங்களா? உங்களுடைய திறமைக்கு ஏற்றபடி தான் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கீங்க உங்களுக்கு தெரியுதா? ஐயோ இவ்வளவு தான் பண்றேன், ஆனா நான் நினைச்சதை நான் செய்யலை, இந்த தப்பை திரும்ப திரும்ப பண்றேன், அதான் தெரியுதுல தப்புன்னு, அப்புறம் திரும்ப செய்யணும். அதுதான் சொல்றேன், ப்ரையாரிட்டி என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த வயசுல ப்ரையாரிட்டி என்னன்னு ஃபிக்ஸ் பண்ண தெரிகிறவன் தான் லைஃப்ல ஜெயிக்க முடியும். Try to be the better version of yourself. நேற்று நீங்கள் எப்படி இருந்தீர்கள் அதை விட இன்னைக்கு பெட்டரா இருக்கீங்களா? அதுக்கு நாலு முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணா ஓரளவு ட்ரை பண்ணலாம். First important thing, the 20 minutes of the morning is more important, very much important, even on your holidays. I don't know what kind of a setup that you guys are living in, but still, நீங்கள் எழுந்ததுலேருந்து 20 நிமிஷம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். காலை நேரத்தை நீங்கள் எதில் ஒப்படைக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமைய போகிறது. தயவு செஞ்சு இந்த டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கும். கஷ்டமா இருக்கும். காலைல எந்திரிச்சோடனே அப்படியே திரும்ப பெட்டில் படுத்துக்கலாம்னு தோணும். அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறதான் அப்படியே நெட்டி முறித்து திரும்பவும் சோம்பல் முறித்து படுக்கையிலே படுத்துக் கொண்டிருக்கலாம் என்று தோணும். பட்டு எந்திரிச்சிருங்க, அவ்வளோதான். 1 2 3 4 5 டக், அவ்வளோதான், எந்திரிச்சிருங்க. Push on yourself. உங்களை நீங்கள் புஷ் பண்ணலைன்னா அந்த உலகம் புஷ் பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாது. உலகம் கடைசி வரைக்கும் உங்களை புஷ் பண்ணிட்டே இருக்க முடியாது. நீங்கள் ஆட்டுமந்தை கூட்டம் இல்லை, உங்களை யாராவது புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, பள்ளிக்கூடத்தில் டீச்சர்ஸ் புஷ் பண்ணலாம், பேரண்ட்ஸ் புஷ் பண்ணலாம். எதிர்காலத்தில் யார் புஷ் பண்ண போறா? நீங்கள் தான். நீங்கள் தான் உங்களை நகர்த்திக்கிட்டே போகணும், ரைட்டா? ஒரு ஸ்லைடிங்கில் உட்காந்துருக்கல, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பாப்பா உட்காந்துட்டு தன் முதுகுல தானே கை வச்சு தன்னை உந்தி தள்ளி விடுவா. ஒருத்தரை தள்ளி விடுறதுக்குலாம் அலோவ் பண்ண மாட்டான். நம்ம தான் வரணும். This is your own life. First 20 minutes of a day is very much important. ஏதோ ஒரு இயக்கத்திற்குள் உங்களை செல்லுபடியாக்குங்கள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வெற்றியாளர்கள் எல்லாரும் காலை எழுந்தவுடன் தங்கள் முதல் 20 நிமிஷத்தை ஏதோ ஒரு இயக்கத்தோடு தொடர்புபடுத்துறாங்க. படிங்க, பாடுங்க, ஓடுங்க, ஆடுங்க, குதிங்க, என்னமோ பண்ணுங்க, சும்மா இருக்காது. அப்படியே உட்கார்ந்துருக்காதீங்க, அசம்பந்தமாக இருக்காதீங்க. உங்க மூளை அதை ஃபிக்ஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண, ஓ இன்னைக்கு மூடு இவனுக்கு இதான், கொச்ச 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 கொச்சன், அன்னைக்கு மூடு முழுக்க இப்படியே தான் நீங்க இருப்பீங்க. காலையில வாக்கிங் போங்கன்னு பெரியவங்கள்ட்ட எல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன, ஒரு இயக்கத்திற்கு வந்து விட்டா மூளை இவன் இயக்கத்திற்கு வந்து விட்டாருன்னு முடிவுக்கு வந்துடும். காலைல எந்திரிச்சோடனே உட்காந்து ஏதோ ஒரு ரெடி பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இயக்கத்திற்குள் நீங்கள் வந்து விட்டீர்கள்னு மூளைக்கு தெரிஞ்சிடும். So equipping your brain. So first 20 minutes is more important in the mornings. காலை நேரத்தை நீங்கள் எதோடு ஒப்படைக்கிறீர்கள் என்று தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, கடைசியா ஒரு தடவை செஞ்சுக்குவான், இனிமே அதை செய்ய மாட்டேன்னு எந்த முட்டாள்தனத்தை திரும்ப செய்யாதீங்க. Nothing call last one time. Worst to the core. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை அதுதான். இந்த ஒரு தடவை இனிமே அதை செய்ய மாட்டேன், இந்த ஒரு தடவை இனிமே அதை செய்ய மாட்டேன். நோ, இனிமே அதை செய்ய மாட்டேன்னா இனிமே அதை செய்ய மாட்டேன். அது தவறு என்று உங்களுக்கு தெரிந்த பிறகும் கடைசியாக ஒரு முறை என்று நீங்கள் செய்வீர்கள் என்றால் நீங்க அந்த நேரத்தில் யோசிச்சு பார்த்துக்கோங்க, உங்களுடைய வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நீங்கள் துரோகம் செய்வதாக அர்த்தம். அது தவறு என்று தெரிந்த பிறகு தயவு செய்து அதை திரும்ப செய்ய. One last time is a bad thing. இது லாஸ்ட் டைம் பா, இதுக்கு மேல நான் செய்ய மாட்டேன். இந்த லாஸ்ட் டைம் ஒரு தடவை இதை செஞ்சுக்கிறேனோ, அப்படி ஒன் லாஸ்ட் டைம்னு ஒன்று கிடையவே கிடையாது. லாஸ்ட் டைம்ங்கிறது லாஸ்ட் டைம் மட்டும்தான். அப்புறம் என்ன one last time, second last time, third last time. மூணாவது, உங்களுக்கு தெரிந்த அந்த இடம் தவறாக இருக்கிறது என்றால் தயவு தாட்சண்யம் இல்லாமல் அந்த இடத்திலிருந்து வெளியேறுங்க. இந்த இடம் என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய ஒழுக்கத்திற்கும் உகந்ததல்ல, என்னுடைய சூழலுக்கும் என்னுடைய பண்பாட்டிற்கும் உகந்ததல்லன்னு ஒரு இடத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அங்க எவன் தப்பா நினைச்சாலும் சரி, யார் நம்மளை என்ன பேசினாலும் சரிதான், move away from that area. அங்கிருந்து நகருங்கள். அந்த மனிதர்கள் நட்பு உங்களுக்கு வேண்டாம், நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. அது தப்பு, என்னை அது கெடுத்துரும், என்னை அடுத்த லெவலுக்கு இது போக விடாது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்றால் அந்த இடத்திலிருந்து உடனடியாக நகருங்கள். யார் கோபித்துக் கொண்டாலும் கவலைப்படாதீர்கள். Move away from the place. நாலாவது முக்கியமான விஷயம், அடிக்ஷன், இன்டாக்சிகேஷன். இது ரெண்டு மட்டும் இருக்கக்கூடாது. இது ரெண்டு மட்டும் இல்லைனாவே நீங்க ஜெயிச்சிடலாம். அடிக்ஷன், இன்டாக்சிகேஷன், எதன் மீதும் அடிக்ஷன் இருக்கக்கூடாது. Intoxication, okay, that's a big area to discuss. Okay, addiction, இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிக்ஷன் என்ன? என்ன டிஜிட்டல் அடிக்ஷன் தான் இன்னைக்கு பெரிய அடிக்ஷன். அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆகி போச்சு கேட்டா, இதுக்கு முந்தைய தலைமுறை சொல்லக்கூடிய அறிவுரைகள் எல்லாம் இன்னைக்கு டிஜிட்டல் அடிக்ஷன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பண்ண முடியல. டிஜிட்டல் இன்னைக்கு அவ்வளவு தூரம் இருக்கு.
பெரிய பெரிய விஐபிகள் எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, திடீர்னு தங்களுடைய சோசியல் மீடியா ப்ரொஃபைல ஒரு மாசம் நான் ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த உடம்பெல்லாம் போயிட்டு கேரளால கொடுத்து பாடியில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வெளியேற்றுறது மாதிரி மூளையில இருக்க அழுக்கெல்லாம் வெளியேற்றுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் நான் அதுலேருந்து வெளியில போறேன் அப்படிங்கிறான். எனக்கு டிஜிட்டல்லேருந்து வெளியில வர்றது தான் எனக்கு பெரிய சிக்கலாக இருக்கிறது. இந்த ஜெனரேஷன் தனக்கு சில விதிமுறைகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா உங்கள் தலைமுறையுடைய பிரச்சனைகளுக்கு முந்தைய தலைமுறையால சரியா அட்வைஸே பண்ண முடியாது. வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அதிகபட்சம் சும்மா போனை நோண்டாதன்னு சொல்லலாம், டிவி பார்த்துக்கிட்டே இருக்காதுன்னு சொல்லலாம், அதில் என்னதான் இருக்கோ அப்படின்னு சொல்லலாம். நீ தப்பா தான் ஏதோ பண்றவங்க மேல கம்ப்ளைண்ட் வைக்கலாம், ஏன்னா உங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். ரைட்டா? போன தலைமுறை இருக்காங்கல்ல, அதுக்கு முந்தின தலைமுறை, உங்க ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷன், அதுக்கு முந்தின ஜென்ரேஷன், அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ட் இருந்துச்சு. அது எப்படின்னு கேட்டா, ரோட்ல போகையில பார்த்து போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா பையன் கிட்ட சொல்லுவார், ரோட்ல போகையில பார்த்து போ, பஸ் வரும் அடிச்சிருவான், லெஃப்ட் சைடா போ, ரோடை கிராஸ் பண்றப்ப கவனமா கிராஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாவும் ரோட்ல போவாரு, பையனும் ரோட்ல போவான். அப்ப அப்பா சொல்றது பையனுக்கு புரியும், அல்லது அப்பாவால பையனுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியும். ஏன்னா அவர் சந்தித்தக்கூடிய பிரச்சனைகள் என்னவோ அந்த பிரச்சனைகள் அவர் எப்படி தப்பிச்சாரோ அதை தன்னுடைய பையனுக்கு அப்பா அம்மாவும் சொல்லுவாங்க, டீச்சருக்கு சொல்லுவாங்க, பசங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அது முந்தின தலைமுறை. அதுக்கு முந்தின தலைமுறை என்ன சொல்லியிருப்பாங்க, காட்டு வழியா போறப்ப பாம்பு கொத்தாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னு பாத்துக்கம்மா, கரடி வந்து பாஞ்சிர போகுது, நரி வந்து கடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ ஓரமா எப்படி போகணும், காட்டு பகுதியில் போறப்ப கவனமா எப்படி போகணும்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேருமே அப்ப காட்டு பகுதியில் போயிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே காட்டு பகுதியில் போனப்ப ஒருத்தர் சொன்ன அறிவுரை இன்னொருத்தருக்கு புரிஞ்சது, அல்லது அவருக்கு புரியும்படியாக அவரால் சொல்ல முடிஞ்சது. அடுத்த தலைமுறைக்கு அதே தான். ரோட்ல போறப்ப, பஸ்ல போறப்ப எப்படி போகணும் வரணும், ரயில்ல எப்படி பஸ் ஏறணும், டிக்கெட் எப்படி எடுக்கணும், காசு எப்படி பத்திரமா வச்சுக்கணும், முன் பாக்கெட்ல பத்திரமா வச்சுக்க, பேக் எங்க வைக்கணும், வச்ச பொருளை எடுத்துட்டு வந்துரு, இப்படின்னு ஒரு அறிவுரை சொன்னாங்க. அப்ப ரெண்டு பேரும் அதே தான், ரெண்டு பேரும் அந்த அனுபவத்துல இருந்தாங்க. ஆனா உங்க தலைமுறைக்கு மட்டும் வேற சிக்கல் இருக்கு. நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு பெரியவர்கள் சொல்லுகிற அறிவுரை பொருந்துவதே இல்லை பல நேரத்தில். ரைட்டா? ஏன்னா டிஜிட்டல் வேர்ல்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. You guys are born with silver spoon மாதிரி you guys are born with technology. பிறக்கும் போதே இங்க இருக்கக்கூடிய எல்லா சோசியல் மீடியாவையும் கையில தூக்கிட்டு பிறந்தவனுங்க நீங்கெல்லாம். பிறக்கும் போதே கையில கம்ப்யூட்டர் தூக்கிக்கிட்டு இன்டர்நெட்டை தூக்கிட்டு பிறந்தவங்க நீங்க. அவங்களுக்கு இன்டர்நெட்ல அதிகபட்சமா என்ன தெரியும், இங்க இருக்க அமெரிக்கால கூடிய தங்கச்சிட்ட போன்ல பேசலாம், காசே இல்லாம பேசலாமாம்ல அப்படின்னு அதிகபட்சம் அவ்வளவுதான் தெரியும். அப்ப அவர்களுக்கு உங்களை வழிநடத்துவதற்கான போதிய அறிவியல் போதாம இருக்கு. இதுக்கு முந்தின ஜென்ரேஷனுக்கு என்ன இருக்கு, அது குறித்த ஒரு பயம் தான் இருக்கு. அதனால நீங்க போன் எடுத்தாலே பயப்படுறாங்க, நீங்க கம்ப்யூட்டர் கூட உட்காந்தாலே பயப்படுறாங்க, அது ஏதாவது நீங்க பண்ணுனீங்க அதுல தப்பு தண்டாவான விஷயம் இருக்குது அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. முன்னால பிசிக்கல் வேர்ல்டுல தப்பு தண்டாவானதுன்னா அவங்க கண்ணுக்கும் தெரியும், சோசியல்ல இன்னைக்கு தெரியாது, டிஜிட்டல் வேர்ல்டுல தெரியுமா என்ன? அப்ப பெரியவர்கள் சொல்லி உங்களை வழிநடத்தவே முடியாத ஒரு பெரும் சிக்கல் இந்த தலைமுறைக்கு இருக்கு. அவங்களால கரெக்டா தம்பி இதுல பேரண்ட்டை லாக் போட்டுக்க, இந்த சைட்டை நீ பார்க்காத, இது உன்னை இங்க இழுத்துட்டு போகும், உடனே இதை பிளாக் பண்ணு, இதுல இந்த கைடன்ஸை போட்டுக்க, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணாதன்னு சொல்ல முடியுமா என்ன அவங்களால? அவங்களுக்கே தான் தெரியாது. அவங்க ஒரு 10ஆம் ஃபோனை பிடுங்கி வைக்க தான் தெரியும், வேற ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது. அப்போ நமக்கு கோவம் வரும். நான் இது என்னுடைய சிலபஸ் வந்திருக்குது, எனக்கு வாட்ஸ்அப் வழியாக பாடம் நடக்குது, இன்னைக்கு ஜூம் கால் மீட்டிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க, கூகுள் மீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க, இவனுங்க என்ன புரியாத ஆளா இருக்கானுங்க, பழங்கஞ்சியா இருக்கானுங்க, அன்னோன் ட்ரைபா இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கோபம் இருக்கிறது. மோஸ்ட் அன்பார்ச்சுனேட் திங் என்னன்னு கேட்டால், அவர்கள் வாழ்ந்த உலகமும் உங்கள் வாழ்ந்த உலகமும் இருவேறு துருவங்கள். அவங்களுக்கு அதிகபட்சம் செல்போன் தான். ஐயோ கையில இருக்க போன்லேருந்தே பேச முடியுமா, ஒயர் இல்லாத போனா அடே அப்பா அப்படிமா.
உங்களுக்குலாம் சில விஷயம்லாம் தெரியாது, சுவாரஸ்யமா இருக்கும். இதெல்லாம் மியூசியம்ல இருக்கு. முன்னாலெல்லாம் ஃபோனே ரொம்ப ரேர் தான். ஒரே ஒருத்தவங்க வீட்டில் தான் ஃபோன்லாம் இருக்கும். சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவங்க வீடு பேர் என்ன தெரியுமா? ஃபோன்காரங்க வீடு அப்படிம்பாங்க. அந்த ஃபோனை வந்து ஒரு வயலட் துணி மேலே வச்சிருப்பாங்க. அதை மேலே ஒரு வயலட் துணி போட்டு மூடிருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த ஃபோனை துடைக்கிறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு 10 பேர் வருவாங்க. ஃபோனை எப்படி துடைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு 10 பேர் வருவாங்க. அவங்க எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஆயில் வச்சிருப்பாங்க. அந்த ஆயில் எங்கேயுமே கிடைக்காது. ஃபோனுக்கே இவ்வளோ பெரிய வீட்டப்பெல்லாம். இப்போ அந்த ஃபோனு மேலே தான் படுத்தே தூங்குறீங்க. போகிற இடத்துக்குலாம் ஃபோன் வரும் அப்படின்னு எவனும் ஒரு நாள் நம்பவே இல்லை. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் யாராவது அப்போல்லாம் ஜோக் என்ன தெரியுமா? இங்கேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாங்க, ஃபோனை போட்டு யாருன்னு சொல்லு அப்படிம்பாங்க. இருக்கிறதுலே கடுப்பான கேள்வி அதுதான். அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீ முட்டாளா, ஃபோனில் என்ன மூஞ்சியா தெரியுது அப்படிம்பாங்க. 15 வருஷத்துக்கு முன்னால் சொன்ன ஜோக்கு இப்போ ஜோக்கே இல்லை. இப்போல்லாம் மூஞ்சி தெரியுதுல, நீ எங்கே இருக்கேன்னு கேட்டால் டபக்குன்னு வீடியோ கால் போட்ட வேண்டியதானே. அப்பா ஆஃபீஸில் இருக்கேன், ஆமாம் வீடியோ காலில் வா, நீ ஆஃபீஸ்லாம் இருக்கா நான் செக் பண்ணுறேன். அப்போது அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி உங்களுக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி எக்கச்சக்கம். அப்போ அவங்களால உங்களை கைட் பண்ணவே முடியாதுங்கிறதா உண்மை. அவங்களால உங்கள் ஃபோனை பிடுங்கி தான் வைக்க முடியும். இதுக்குள்ள நீ போகாதுன்னு தான் சொல்ல முடியும். அப்போ இந்த காலத்திற்கு ஏற்ற விதிமுறைகளை வகுத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஒரு ஃபோனை நான் எவ்வளோ நேரம் பார்க்கணுங்கிற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்கு இந்த டெக்னாலஜி வச்சிருக்கோமா, நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த டெக்னாலஜி வச்சிருக்கோமா, நீங்க தான் முடிவு எடுக்கணும். What is the meaning of the device to you? அந்த ஃபோன் அந்த மீனிங் என்ன உங்களுக்குங்கிறதா இன்னைக்கு முக்கியம். இன்னைக்கு ஃபோன் வழியா என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? படம் பார்க்கலாம், ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு கண்டென்ட் பார்க்கலாம், ஃபன்னாக ஏதோ ஒன்று பார்க்கலாம், மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கலாம், பாடம் நடத்துறதை பார்க்கலாம், படித்த விஷயத்தை பார்க்கலாம், பிடிச்ச விஷயத்தை பார்க்கலாம். What is the meaning of this device to you? எனக்கு இந்த கருவியினுடைய நோக்கம் உங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்க தான் ஃபிக்ஸ் பண்ண. ஏன்னா அம்மா அப்பாவால ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கான ஒழுக்க கோடுகளை, உங்களுக்கான டிசிப்ளினரி லைன்ஸை நீங்க தான் இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா time is important, again time is money. அப்போ இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க தான் உங்களுக்கான கோடுகளை வகுக்கணும். நீங்க தான் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல போறீங்க. இதற்கு முந்தைய தலைமுறையால உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டை நீங்க எப்படி பயன்படுத்தணும் சரியாக சொல்லவே முடியாது. அப்ப அதற்கான விதிமுறைகளை வகுத்துக் கொண்டு அதை செய்ய வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில தான் இருக்கு. ரைட்டா? ஸோ நான் சொன்ன இந்த 4 விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருங்க. Again and again I just wanted to tell you people from the beginning. Point number 1, understand your priority. எதற்காக இங்கே வந்திருக்கிறோம், இந்த காலகட்டத்துடைய தேவை என்ன, what is the importance of now, இந்த நிமிடத்துடைய அவசியம் என்னன்னு புரிஞ்சுக்கங்க. இந்த நிமிடத்துடைய அவசியத்தை புரிந்து கொண்டு அதை சரியாக நீங்கள் செய்கிற பட்சத்தில் நாளைய நிமிடங்கள் உங்கள் கைக்குள் தானாக வந்து உட்காரும். மூணாவது, உங்க ஃபோக்கஸ் அடிவாங்கிறதுக்கான முக்கியமான காரணம் உங்களுடைய ஹார்ட் டிஸ்க்ல தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாத்தையும் தூக்கி போட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் சரியா வச்சுக்கோங்க. நாலாவது முக்கியமான விஷயம், உங்கள் ஆழ்மனதுக்கு நீங்கள் யாராக வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிடுங்கள். அதை தெளிவாக அந்த ஆழ்மனதுக்கிட்ட சொல்லிங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்கிறது அது உங்களை நகர்த்திக்கிட்டே போகும். அஞ்சாவது, பொறுப்போடு இருப்பது எரிச்சலாக இருக்கிறது என்ற புத்தியிலிருந்து வெளியே வாருங்க. Because பொறுப்போடு இருப்பதான் மகிழ்ச்சி. Commitment is a charm of life understand பண்றப்ப உங்களுக்கு எல்லா படிக்கட்டுகளும் வாழ்க்கையில் சூப்பராக இருக்கும். ஆறாவது, உலகம் முழுக்க பிள்ளைகள் படித்தாலும் இந்தியாவில் பிள்ளைகள் படிப்பது என்பது தியாகத்திலிருந்து வளர்கிறது. அந்த தியாகத்திற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் படிப்பு என்பது உங்களுடையது மட்டுமல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏழாவது, வாழ்க்கையில சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ்லாம் இருக்கும். அதை சின்ன வயசுல ஃபேஸ் பண்ணுங்க, தப்பு இல்லை. இன்னைக்கு நீங்க டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயமும் தெளிவாக ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காந்துரும். எட்டாவது, சில மனிதர்கள் அந்தந்த காலகட்டத்தில் யாராலும் போற்றப்பட மாட்டார்கள். அப்பாக்களும் நம்முடைய ஆசிரியர்களும் அப்படித்தான். அந்த மனிதர்களை உங்களால் தயவு செய்து புரிந்து கொள்ள முடியும் என்றால் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒன்பதாவது, எதிர்காலம் பற்றின கவலைகளை விட ரொம்ப முக்கியமானது நிகழ்காலம் குறித்த புரிதல்கள் தான்.
இன்னைக்கு எப்படி இருக்கணுங்கிற புரிதல் மட்டும் உங்களுக்கு இருந்துருச்சுன்னா வாழ்க்கை அற்புதமானதாக இருக்கும். பத்தாவது, காலை நேரத்தை மிகச்சரியான விஷயத்தோடு ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒப்படைத்துக் கொள்ளுகிற போது இந்த வாழ்க்கை சுபிட்சமாக உங்களுக்கு இருக்கும். நான் எப்போதுமே மாணவர்களை பார்க்குறப்ப ஒன்னே ஒன்று மட்டும் தான் நினைப்பேன், நான் விட்டதெல்லாம் என் தம்பிக்கு தங்கச்சிங்க பிடிச்சிருவாங்க. நான் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பேசுறப்ப நான் கூட வந்து ஒரு 4 ஜோக்கெல்லாம் சொல்லிட்டு உங்கள்கிட்ட கைத்தட்டெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் தொண்டை தண்ணி வத்த வத்த வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி குடிச்சுக்கிட்டே எதுக்கு இத்தனை விஷயத்த சொல்ல ட்ரை பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க நீங்க பிடிச்சிருவீங்க நான் நம்புறேன். நான் எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணணும் அதெல்லாம் நீங்க பிடிச்சிருவீங்க நான் நம்புறேன். இந்த பசங்க தான் எதிர்காலத்தை காப்பாத்துவான், தூக்கி நிறுத்துவான்னு நான் நம்புறேன். என்னைய தாண்டி இவனுங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க நான் நம்புறேன். கஷ்டப்படுறவங்க இவங்க தான் கை தூக்கி விடுவாங்க நான் நம்புறேன். என் நம்பிக்கை உங்களுக்கு உங்க மேல இருக்கான்னு பாருங்க. நான் உங்க மேல வச்சிருக்க மரியாதை உங்களுக்கு உங்க மேல இருக்கான்னு பாருங்க. இந்த ஒட்டுமொத்த சமூகத்துடைய விழுதுகள் நீங்கள், இந்த ஒட்டுமொத்த சமூகத்துடைய செய்தி நீங்கள், இந்த சமூகத்தில் நாங்க ஜெயிச்சதுக்கான குறியீடு நீங்கள், இத்தனை ஆண்டுகளாக இந்த குடும்பங்கள் கஷ்டப்பட்டதுக்கான அடையாளம் நீங்கள். எதிர்காலத்தில் உலக நாடுகள் எல்லாம் எங்களை எப்படி பார்க்கிறப்ப அடங்குடான்னு சொல்றதுக்கு நாங்க வச்சிருக்கக்கூடிய சிங்க குட்டிகள் நீங்கள். நீங்க தான் எங்களுக்கு எல்லாம். You are the strength and pillar of this country, the state, the family, the every other unit. Be proud about it. You should feel that you are most important in this world. இந்த உலகத்தில் ஆக முக்கியமான மனிதர் நீங்கள் தான் என்று நம்புங்கள். எல்லாருக்கும் கைத்தட்டுறது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்காக உலகம் கைத்தட்ட ஒரு நாள் வரும்ல, அன்னைக்கு தெரியும் நான் சொன்னதெல்லாம் மிகச்சரி. அது வரைக்கும் இதை அசை போடுங்கள். ஓகே, சந்தன காற்றும் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.
தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார், தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார், பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள், தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார், தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார், பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள், தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார், தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார், பெரியவர்களோ பயப்படுவர்.
கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவே செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவே செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவே செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவே செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவே செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர்.
கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவே செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவே செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னே தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள்.